கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நீங்கள் நாற்பது நாள் கோர்ஸ்க்கு எதுவும் வர வேணாம், பணம் கொடுத்தா போதும். ஃபீஸை கட்டு உள்ளே வந்துருங்க, அவ்வளோதான். நீங்கள் பிரில்லியண்டாக வாங்க, எப்படியா வாங்க, எப்படி வேணா வாங்க, எப்படி வேணா வந்துருங்க. உங்ககிட்ட இருக்கிற ஒரே குவாலிஃபிகேஷன் பணம் தான். புரியுதா? ஏன் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, உள்ள வந்துட்டாருன்னா அவன் கேட்டீங்கன்னா நாற்பது நாள் போக முடியாது, துட்டு கொடுத்து அதுக்கே போக மாட்டேன்.
இல்லையா வெளியே நான் வந்து இப்ப
போறதுன்னா இல்லைப்பா, போறது சொல்ல, நீ எனக்கு கேள்வி புரிஞ்சிச்சு, நான் சொல்றது கேட்டீங்கன்னா நீ புரிஞ்சிடும். ஒருத்தர் வந்தாரு இங்க, பணத்தை கட்டிட்டாரு. மறுநாள் ஐயோ பாவங்க நீங்க, சாரிங்க நான் போறேன், பணம் மெதுவாக கொடுத்தா பரவாயில்லன்னாரு. ஐயா நீங்க இப்பயே போயிடுங்க, அது பிரச்சனை கிடையாது, பணம் திருப்பி கிடைக்காதுன்னு. நாற்பது நாள் வந்துட்டு போயிட்டாரு. அப்ப எனக்குள்ள ஒரு பாண்டேஜ் இருந்தது, எதனால? புரியுதா? அப்ப நீங்க என்ன கருத்து முரண் பண்ணாலும் போக மாட்டீங்க. அட்லீஸ்ட் குத்த காசு சாப்பிட்டுனா போலாமான்னு பாப்பீங்க. அங்கேயே வச்சு கொட்டுவாங்க, பிரச்சனை கிடையாது. அவங்களுக்கும் அவங்களும் சலிக்க மாட்டாங்க. ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிடுவேன்? இதை உட்கார வச்சு அடிச்சு அடிச்சு ஆனாலும் உள்ளுக்குள்ள பணம் கொடுத்துட்டே பணம் கொடுத்துட்டே இருந்தா என்ன பண்ண முடியும்? அப்போ பணம் தான் கொடுக்கணும், ஆனா கொடுத்துட்டு மறந்துடணும். அது மட்டும் தான் நீ செய்யணும். மற்றபடி என்ன கற்று வச்சிருந்தாலும் எல்லாம் என்ன சரின்னு நீ புரிஞ்சு வச்சிருந்தாலுமே திருத்தப்பட்டு, அதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. என்ன நடக்கும்னா ஒத்துக்குன்னு கம்முன்னு நடிச்சு நிற்பேன், நடிச்சு நிற்கிற இங்க உட்காந்துன்னு நாற்பது நாளும் நடிச்சுட்டு போயிடுவேன். நஷ்டம் யாருக்கு? நான் தான் காசு வாங்கிட்டேனே, புரியுதா? இங்க சாப்பிட்டு காசு கொடுக்கறது கிடையாது, காசு கொடுத்துட்டு சாப்பிடணும். புரியுதா? இங்க என்ன கிடையாது, சாப்பிட்டாங்க பில்லு போடுங்கன்னா பண்ண முடியாது, முதல்ல பே பண்ணிடணும். புரிஞ்சுச்சா? அதனால நீங்க பே பண்ணிட்டவே என்ன ஆயிட்டீங்க? அட்டென்ஷனுக்கு ஒத்துக்குனீங்க, ஒப்பந்தத்துக்கு ஒத்துக்குனீங்க, வேண்ட முடிஞ்சிச்சு உங்க கதை. அதனால ஒரு தகுதி உங்களுக்கு வேணும்னா அந்த தகுதி மட்டும்தான். மற்றபடி எவ்வளவு திமிராவனா வரலாம். திமிரா வந்தாங்க ஒருத்தர், நாங்களும் என்ன இருந்தாலும் அந்த சரக்கு அடிக்கும் போது வேர்க்கடலை முந்திரி தான் கறி சாப்பிட மாட்டேன்னாங்க. அவமானப்பட்டு நான் போறேன்னு போயிட்டாங்க. பணம் கேட்கறாங்க, அப்படி போனவங்களுங்கிறாங்க. அதுவும் நடக்கும். ஏன்னா ஜீர்ணிச்சிக்க முடியாது. சக்சஸ்ஃபுல்லாக போடலாம், நான் என்ன பண்ண முடியும்? புரியுதானே சொல்றது? எல்லா மாதிரியான ஆளுங்களும் இருக்கிறாங்க, எல்லா மாதிரியான மனிதர்களும் இங்கே வருவாங்க. அப்படிதான் ஒரு கடனை எல்லாம் தானே வருவாங்க, ஒரு guru ன்னு எல்லா மாதிரி மனிதர்களும் சந்திச்சு தானே ஆகும், ஒத்துக்கணும். அதுக்கு தானே நான் வந்து இல்லைனாக்கா அது கடவுளுக்கு அகேன்ஸ்ட் இல்லை, என்கிட்ட எல்லாம் தானே அனுப்புவாரு. அப்போ எல்லாத்தையும் சரி பண்றது யார் வேலை தான்? அதுதானே எனக்கு அழகு. ஆனால் நீங்க எப்படி வேணா இருங்க, தகுதி தான்.
அப்போ நீங்க என்ன திமிரு இருந்தாலும் அதை இருந்தாலும் விட்டுருவீங்க. அப்போ அந்த பணம் உங்களுக்கு அலட்சியப்படுத்துறீங்கன்னா பணமே உங்களை அலட்சிய அலட்சியப்படுத்துறோம், பிரச்சனை இல்லை. நீங்கள் எதை அலட்சியப்படுத்துகிறீர்களோ அது உங்களை அலட்சியப்படுத்தும். நீங்க ஒரு மரத்தை ஒரு செடியை காரி துப்புறீங்க, உங்களுக்கு சளி கட்டி போய் அந்த சளி எடுத்து போய் எதுக்கிட்டேன்னா செடிக்கிட்ட போய் காரி துப்புறீங்க. தெரியாம துப்புறதை பத்தி பிரச்சனையே இல்லை. ஆனா நான் துப்புறது செடியில அந்த இலையில அது மறைச்சிரும், அது டார்ச் தயாரிக்காது, அந்த இலையோட வாழ்நாள் முடிஞ்சிரும் அப்படின்னு உனக்கு புரியுது. துப்புற தண்டனை உண்டு. செடி கிடையாது, அது கடவுளோட படைப்பு, அது ஒரு பிரம்மாண்டம். எவனாலையும் அந்த மாதிரி ஒரு இலையை செய்ய முடியாது, எவனாலையும் அப்படி ஒரு மரத்தை செய்ய முடியாது. நீ பாரு, இந்த மலையில பச்சை எல்லாம் சொல்லுவாங்க, ஒரே கலர் கிடையாது. பத்தியா, செடி செடி வித்தியாசப்படுது. ஆனா சொல்லும் போது என்ன சொல்றாங்க? பச்சை. ஆனா உன் கண்கள் பார்த்து புரிஞ்சுக்கணும், இது வெறும் பச்சை கிடையாது. ஒண்ணு ஒண்ணு எப்படி இது சொல்ல தெரியல, முடியல, இயற்கையை சொல்லி அறிவியலால முடியாது. ஆனா அவன் ஆன்மீகத்துல புரியும் அது. அப்ப துப்பு நீ தண்டனை உண்டா இல்லையா? உண்டு. பணம்னா எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு பணமாக்கி வச்சுக்கிறா, நீ அதை சம்பாதிக்கிறதும் கஷ்டப்பட்டு தான். திருடுத்தனமா திருடுனா கூட அது கஷ்டம்தான். கொள்ள க போய் கத்தி மிரட்டினா கூட கஷ்டம் தான். போலீஸ் கிட்ட மாட்டினா என்ன ஆகுது? எதுவுமே கஷ்டப்படாம உனக்கு வரவே இல்லை. அப்போ அதை நீ செலவு பண்ற அப்படின்னா நீ கவனமா இருக்கணும். அதை நான் கேட்கறேன்னா நானும் கவனமா இருக்கணும். உங்ககிட்ட இருந்து எனக்கு பணம் வருது இல்லை, நீ வேல்யூ பண்ணாம இருக்கலாம், என்னால் எப்படி இருக்க முடியாது? அதுதான் சொல்றேன். ஒரு முந்திரி என்னால வேல்யூ பண்ணாம இருக்க முடியல. இங்க வந்து பேசுறதுக்கு முந்திரி என்னை பாதிச்சிச்சு, தெரியுதா? ஏன் என்ன பிரச்சனை? அது உடச்சு போட்டா என்ன ஆயிடுவாங்க? கொடுத்துட்டாங்க நிறைய, என்ன பண்ணிட்டான்? எப்படி இருந்தாலும் ஒரு கரண்டி பண்ணா அது ரெண்டு முந்திரி வந்துடும்ன்ற நம்பிக்கை அவனுக்கு, அப்படிதானே? ஐம்பது கிராம் முந்திரி போட்டா என்ன பண்ணுவான்? எல்லாருக்கும் போனோம்னா புரியுதா? அப்போ அது மாதிரி நீங்க பணத்தை நீங்க மதிக்காம இருக்கலாம். ஆனா நீங்க கொடுத்துட்டா நான் என்ன பண்ணுவேன்? நீங்க எனக்கு ஒரு வணக்கம் பண்ணிட்டீங்க, புரியுதா? நீங்க வந்து சும்மா திமிரா யாரோ கத்துன்னு கூட வணக்கம் பண்ணிருக்கலாம். ஆனா அந்த வணக்கத்தோட மதிப்பு எனக்கு தெரியும். புரியுதா என்ன சொல்றேன்? சீடனோட மதிப்பு எனக்கு தெரியும். நீங்க காலைல எல்லா ஊராங்களையும் கூட ஊந்திருக்கலாம், போலியா கூட அது இருந்திருக்கலாம். நான் எங்க போலி இல்லையே, நான் போலி கிடையாது. என் கண்கள் பணிக்குது, இந்த மனிதன் நல்லா இருக்கணும்னு நான் நினைப்பேன். புரியுதா அப்படி சொல்றேன்? ஏன் அவனுக்கும் மதிக்க தெரியாம இருக்கலாம், எனக்கு தெரியும்ல. புரியுதா? இது ஒரு அறிவுள்ள ஜீவிதம். இது என்னதான் பண்ணும்? மதிக்கும். அது மதிக்கலைன்னா அது யார் பிரச்சனை? அது அது பிரச்சனை. அதை நான் மதிக்கலாம் யார் பிரச்சனை? எனக்கு ஒரு பிரச்சனை வரக்கூடாது இல்ல? புரியுதா? கேள்வி பதில் வச்சுச்சா? அதனால நீ எந்த நிலையிலனா இரு, எப்படி வேணா வா, பயங்கர தில்லால கிடையாது கூட, இந்த ஆளு ஜெயிச்சிடணும்னு கூட வா, பணத்தை கடும் போதே நீ தோத்துட்ட. என்கிட்ட பேச தர்க்கத்துக்கு உட்கார்ந்த பத்தியா அந்த வினாடியே நீ தோத்துட்ட. என்னை கேட்டா என்னை ஒத்துன்னு உட்காந்து பேச முடியல, என்னால பேசி ஜெயிக்க முடியும்னு வந்த பத்தியா நீ சத்தியமா ஜெயிச்சிட்ட. ஏன்னா நான் வெற்றியின் கனியை தான் வச்சுங்கிறேன். எனக்கு என்னதான் தெரியும்னா எதிராளியை வெற்றி பெற வைக்க தான் தெரியும். நீ ஒன்னா அதை தோல்வின்னு வச்சு நிற்ப, புரியுதா? எனக்கு என்னதான் தெரியும், வாழ வைக்க தான் தெரியும், புரியுதா? அதனால என்ன பண்ண முடியாது உன்னால? என்கிட்ட வரவன் என்ன பண்ண முடியாது, தோத்து போக முடியவே முடியாது. தோத்து போன மாதிரி நினைச்சுட்டு இருப்பான், வலிக்க கூட செய்யும். ஏன்னா அவன் இவ்வளவு நாள் இந்த பாரத்தை அவன் பெருசா நினைக்கல, தெரியல. அவன் வச்சுக்கிறது பாரம்னு கூட அவனுக்கு தெரியாது. என் என் பேச்சை கேட்டு புரிஞ்சுக்க முடியாத குஜீவங்களை எனக்கு கூடவே இருக்கும். அது பிரச்சனை என்ன, அது பிரச்சனை கிடையாது. ஏன்னா அது புரியல, அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனா நான் எப்படி இருக்கணும், புரியுதா? நான் சரியா தான் இருக்கணும். இல்லைன்னா பிரச்சனை யாருதான் ஆயிடும், எந்த ஆயிடும். எல்லாருக்கும் கொடுக்காத, கொடுத்துட்டேன்னா குறைஞ்சிரும், கொடுத்துட்டேன்னா குறைஞ்சிரும், எல்லாருக்கும் கொடுக்காத அப்படின்னு யாரோ எனக்கு வேண்டப்பட்டவங்க சொல்லலாம். எனக்கு கடவுள் சொல்லிடுறாரு, கொடுக்க கொடுக்க உனக்கு சுரக்கம் நீங்கிறாரு. அது யாருக்கு மட்டும் தான் தெரியும், எனக்கு மட்டும்தான். எனக்கும் கடவுளுக்குமான ஒப்பந்தம். ஆனா பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு கொடுக்காத குறைஞ்சிரும் அப்படிதான் அழுவாங்க, அடிப்பாங்க, சாவடி கூட பார்ப்பாங்க. ஏன் கொடுத்தா குறைஞ்சிருமேன்னு. நான் கொடுத்தா என்ன ஆகும்? குறையாது. என்கிட்ட இருக்கிற பாத்திரம் அந்த மாதிரி. எனக்கும் கடவுளுக்கு தானே தெரியும். நான் பேச பேச ஒன்றும் பேச முடியும். அதான் சொல்றேனே, நான் தூங்கினேன் வந்து பேசுறேன், அவ்வளவுதான். என்ன பேசணும்னு முன்முடிவு பண்ணல. சிலபஸ்க்காக எடுத்து வச்சுக்கிறேன், பாடத்திட்டத்துக்காக எடுத்து வச்சுக்கிறேன். அது மட்டும் பேசணும்னா கிடையாது, பியாண்ட் the பாடமும் பேசுவேன், புரியுதா? அது மட்டும் தான் பேசுவேன். எனக்கு இவ்வளோ தாங்க சப்ஜெக்ட், இது மேலே எனக்கு இல்லை அப்படிலாம் நான் நிறுத்த மாட்டேன். நீ எவ்வளோ தூரம் போனாலும் அதான் சொன்னேன், நான் டைம் கிடையாது, எனக்கு தெரியாது. நீ பேசுறதை வச்சு கேள்வி எழுபத்தை பற்றி என்ன ஆகும்? ஆனால் டைம் ஸ்லாட் இருக்குது, ten to one time slot. But அது என்ன எக்ஸ்டெண்ட் ஆகும் ஏன் சொல்லிட்டேன்னு கேட்டீங்கன்னா, சொல்லிட்டா நல்லது. அதே மாதிரி சொல்லவும் செஞ்சிருவான். கிளாஸ் பண்ணிட்டாங்கன்னா ஒரு மணி ஆயிடுச்சுங்க போறவங்க போயிடலான்னு. ஏன்னா பிரச்சனை உள்ளவங்களுக்கு தான் போக மாட்டாங்க நிறைய பேர். இது வரைக்கும் அது போய் போனது இல்லை கிளாஸ் டைம்ல. அங்க உட்காந்து அழுதுட்டு வந்தா பின்னாடி போய் குறை சொல்லிக்கிறான். நல்ல வேளை அப்பெல்லாம் நான் வீடியோ எடுத்து வச்சிருந்தேன்னு வச்சுக்கோ, இன்னும் அவமானப்படுத்திடலாம் அவனை. இங்க சரியில்லைன்னு ஒருத்தன் வெளியே போய் சொல்றான்ல, இங்க இருந்து நான் அவன் பண்ண கூத்தெல்லாம் எனக்கு தெரியும்ல, பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு தெரியும். அதே பேட்ச் மேட்டுல கேட்டீங்கன்னு சொல்லுவாங்க, அவர் அங்க எப்படி நடந்தாருன்ட்டு. இந்த பேட்ச் மேட்டுக்கு தெரியும் தானே. அந்த மாதிரி அந்த பேட்ச் யாரோ ஒரு பேட்ச் மேட்டு உங்களுக்கு வந்து பேசுறாருன்னா அந்த பேட்ச்ல வேற யாரோ ஒருத்தர் இருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட கேட்டு பாருங்க, தெரிஞ்சிடும். அதனால அதெல்லாம் நீங்க அவநம்பிக்கை கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. உத்தரவாதம் இருக்குது. அந்த ஆள்மார்க் நாங்கன்னு ஒரு ஸ்டாப் போடுறாங்கல்ல, நான் வந்து ஒரு ஆள்மார்க் guru.
புரியுதா? யோ குடிகார நீ, ஆமா நான் தான் ஆல்மார்க். நீ பொம்பளைக்குள்ள டான்ஸ் ஆடுவ, ஆமா நான் தான் ஆல்மார்க். ஆமா மற்றவங்க எல்லாம் பண்ணல உன்னை. ஒருத்தர் சொல்ல சொல்லிட்டு பேர் சொல்ல விரும்பல. மலேசியாவுக்கு போனாக்கா முதல் வேலையே அவர் குடிக்கிறது தான். ஆனா இவங்க போதிக்கிட்டே இங்க வந்து குடிக்காதுன்னு. மற்றவங்களுக்கு போதிக்கிறது என்னடான்னா குடிக்கக்கூடாது, குடும்பத்தை காப்பாற்றணும், அதெல்லாம் நல்லது இல்லை, குடியை வந்து ஒரு போத போத வஸ்து, அதில் நீங்கள் அடிமையாயிட்டேன்னா முடியாது. ஆனா இதே இதே ஆள் அங்கே போனா யாருக்கு தெரியாது இல்லை, பார்க்க மாட்டாங்கன்ற நம்பிக்கை. கடவுளுக்கு தெரியும். ஊரு இடம்லாம் மாறலாம், வெற்றிடம் மாறாது, வெற்றிடம் மாறாது. எல்லாத்துலயும் என்ன இருக்குது? நீக்க மர நிறைந்திருக்கிறோம்னு என்ன ஏமாத்துறதெல்லாம் சாத்தியம் இல்லை. ஆனா அவனுக்கு அப்படி புரியல, இந்த வெற்றிடம் சொல்லிட்டு வியாபாரம் பண்ணுகிறான்றான். யாருன்னா ஒரு பொருளை விற்பானுங்க, ஒரு நியாயம் இருக்கலாம். ஏதோ இது இது குத்தா வாங்கின்னு வந்தோம், பொம்மை இது வச்சோம், மந்திரம் சொன்னோம், புக்கு குத்தா பச்சோம், இது ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை கடவுள்ன்றான். என்ன இது? அது ஆச்சரியமா இருக்குது அவங்களுக்கு, ஒத்துக்க முடியல. இங்கே கூட யாருன்னா இருக்கலாம் அந்த மாதிரி. நாளைக்கு நீங்களே கூட அப்படி ஆயிடலாம். உங்களுக்கே கூட நாளைக்கு என்ன ஆயிடலாம், ஐயா நம்ம சரியா ஏமாந்துட்டோம் போல, ஒண்ணுமே இல்லை, அது எப்படி கடவுளா இருக்க முடியும், உண்மைதானேன்னு தோணலாம். எப்போ அவன் உங்களை மறைக்கணும்னு நினைக்கிறானோ அப்போ உன்னை மறைவோதும் ஞானியர் மட்டுமே காண்பார். ஆனா அதுல பாட்டுல அடுத்த வரையும் நல்லா இருக்கும். நான் அப்படி இல்லைன்னா கூட பரவாயில்லை, குறை ஒன்றும் இல்லை அப்படின்னே சொல்லிட்டாங்க. நான் பார்க்கலனா கூட எனக்கு என்ன இல்லை, குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணாடி பாட்டு. பாட்டுகள்லாம் ரொம்ப விசேஷமானது. அவன் லூசா இருக்கலாம், கிறுக்குனா இருக்கலாம், வரிகள், ஏன்னா மொழி அது மாதிரி, தமிழ் மொழி இருக்குது இல்ல, இந்த மாதிரி எந்த வார்த்தையை எடுத்து போத்தாலும் சரியா வந்துடும். அதான் நேற்று கூட சொன்னேன், நான் திட்டினேன், நான் திட்டுறேன்னா இங்க என்ன இதாக தானே எடுத்து கொடுக்கணும். இங்க இருக்கிறது எல்லாமே முந்திரி பருப்பு, பிஸ்தா, பட்டாணி, வேர்க்கடலை, எல்லா பொருளும் என்னதான், எப்படி எப்படி கொடுத்தாலும் என்னதான் இது. நீ தான் பட்டாணி தப்புன்னு நினைச்சுங்கிற. முந்திரி பருப்புல வேர்க்கடலை இல்லாத சக்தி எங்கதான் இருக்குது? பட்டாணி இருக்குது. அது வேற மாதிரி ஒரு பொருள். இது வேர்க்கடலை விசேஷம் வேற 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 ஒண்ணு ஒண்ணு வேற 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 ஆங்கிள் விசேஷமான ஒரு. என் தாத்தாக்கெல்லாம் அந்த மாதிரி மொழியை ஒரு உருவாக்கி வச்சுட்டு போயிட்டு இருக்கிறாரு. எவ்வளவு திமிரு தான் சொல்லிட்டு போயிருப்பாங்க, எழுத்தறிவித்தவன் இறைவன்ட்டு. வேற எந்தனா ஒரு மொழியில சொல்லி போனா இது இது மொழியை கொடுத்து கடவுள்னு சொல்லுவானா? ஆனா எப்படி சொல்லிட்டு போயிக்கிறான்? இவன் எழுத்தை குத்துட்டு இது குத்தவன் இறைவன். அந்த இடத்துல இருக்கிறோம். ஸோ எப்படி என் மொழி உன்னை ஏமாத்தாதோ அந்த மொழியில பிறந்த நானும் உன்னை என்ன பண்ண மாட்டேன். ஏன் என்கிட்ட வந்தவே நீ என்ன வெற்றி தான். என்கிட்ட தர்க்கம் வந்தவே நீ தோக்கல, தோக்கவே முடியாது என்கிட்ட வந்தா. என்கிட்ட வந்து ஒருத்தன் தோத்துட்டேன்னு சொன்னான்னு சொன்னா திமிராயிட்டான்னு தான் அர்த்தம்.
அவனை அவன் ஒத்துக்கலாம், அவன் திமிர்தனத்தை அவன் அறியாமையே போக்கிக்க தயாரா இல்லை, அவ்வளவுதான். அவன் திமிர்ல இருக்கிறான். அந்த ஆணவம் முச்சோட திருத்தவே முடியாது. புரியுதா என்ன சொல்றேனியா? ஆணவத்தை முச்சம் அவன். நான் சொல்றேன், ஏழையாகிற அத்தனை பேர் யார் தான்? திமிர் தான். வேலைக்கு வரான், வேலை பார்க்கறான், வேலை ஈஸியாக இருந்தா கண்டினியூ பண்றான், இல்லைன்னா ஓடிடுறான். என்ன காரணம்? என்ன பார்க்கறான்? என்ன என்ன புரியுது அவனுக்கு? திரும்ப வரான், திரும்ப செய்யறான், திரும்ப பார்க்கறான், திரும்ப போறான். ஏன் என்ன நினைச்சுக்கிறான் உள்ள? நான் கஷ்டப்படக்கூடாது, கஷ்டப்படாம வாழணும்னு நினைக்கிறான். கஷ்டப்படாத கூட வரலாமா இங்கன்னு கேட்கறேன். அப்ப எதுவுமே செய்யக்கூடாது. அப்ப எனக்கு சாதகமானதுதான் இருக்குதான்னு பாக்குறான். சூழ்நிலை என்ன, நான் எப்படி வாழணும்னு பார்க்கல அவன். ஆனா இந்த இங்க வந்து என்ன பண்றேன் நான், உன் சூழ்நிலை தான், இந்த சூழ்நிலை நீ இப்படிதான் பொருந்தணும், இங்க என்னதான் பண்ணி ஆகணும், உன்னை எல்லாம் விபச்சாரின்னு சொல்லலாம், இல்ல பொறுக்கின்னு சொல்லலாம், புறம்போக்குன்னு சொல்லலாம். ஆனா நீ எப்படிதான் வாழணும், அப்படிதான் வாழணும். ஒரு விதவை வராங்க, பூ வைக்க மாட்டேன்றாங்க. உன் புருஷன் வரதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருந்தேன்னு கேட்கறாங்க. ஒரு கேள்வி தான், வேற ஒண்ணும் கேட்கல. நான் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருந்தேன்னு கேட்டேன், அவ்வளவுதான். பூ வச்சுக்கினாங்கய்யா. இப்ப நான் பூ வைக்க சொன்னேன், என்ன புரிஞ்சிச்சு அவங்களுக்கு? அவங்க என்ன பார்த்து என்ன சொன்னாங்க, விதவைங்கெல்லாம் பூ வைக்க மாட்டாங்க, அதனால நான் வைக்கலன்னாங்க. நான் என்ன கேட்டேன்,
கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி
புருஷன் வரதுக்கு பூ வச்சுட்டே இல்லையான்னு கேட்டேன். பூ வைக்க சொன்னேன். அப்படி மொழ மொழமா வச்சு நாட்டுன்னு போறாங்க, நம்மளே அவமானப்படுற மாதிரி வாசனை கமகமன்னு தூக்குது. புரியுதா எப்படி போதை, எப்படி எனக்கு போதை தெரியுதா? ஒரு எதிர்கேள்விதான் என்ன ஆயிடுவாங்க,
மாறி
செருப்படைச்ச மாதிரி இருந்துச்சு. அப்ப நம்ம நம்மளே இவ்வளவு நாள் ஏமாத்திருந்தோமா, வேற என்ன பண்ண முடியுது உன்னால? இந்த உலகத்திலேயே உன்னை யாரை ஏமாத்திக்க முடியும்னா யாரை மட்டும்தான் உன்னால ஏமாத்திக்க முடியும்? ரொம்ப ஈஸியா கையாளுறது உன்னை மட்டும்தான். நான் சொல்றேன், உன்னை தான் ரொம்ப கவனமா கையாளணும். யாரை கையாளணும்?
என்ன
நீ ரொம்ப அற்பமான ஒண்ணு கொண்டாந்து தூங்கினானுவ, அது இன்னொன்னு சொல்லுதுன்னுவ. எல்லாம் ரெண்டு புறம்புக்கு ஒரே புறம்புக்கு தான். ஆனா என்ன சொல்றது சொல்லும்போது, சாமி படுக்கும்போது நான் அப்படித்தான் சாமி படுகிறேன், சீக்கிரமா படுக்கலான்னு கூட பாக்குறேன் சாமி, முடியல. ஆனா லேட்டா பார்த்தா எப்படி சாமி காலையில எழுந்து முடியும்னு என்ன வர கேட்குது. சரிடா மூச்சு என்ன பிடிக்கிட்டேன்னா அதுவும் இல்லைன்ற. புரியுதா? பிரச்சனை யாருக்கிட்ட? யாருக்கிட்டியா? கண்டுபிடிச்சி சொன்னேனே மருத்துவர், என்ன பண்ண நீ ஒண்ணு பாரு, என்ன செய்யுது நாற்பது நாள் போதலையா கேட்டா நானா செய்து ராஜா போதம்மா என்னன்னு வேண்டிக்கோ, ஐயா பெரிய ஆயிடுவாரு, போதுன்னு வேண்டிக்க நீ வந்துருவ. ரெண்டு தந்திரமும் இருக்குது. எப்படி தானே ஜெயிச்சிருவேன் நான். எனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நான் என்னதான் எதை நோக்கி தான் நகர்ந்துக்கிறேன் நான். அதுதான் இவனுக்கு எந்த பால் அடிச்சாலும் சிக்ஸர் அடிக்கிறானே, எப்படி அந்த ஓரம் போட்டா கூட அடிக்கிறானே ஓடி போய். ஏன்னா கில்லி தண்டால் ஆடணுக்கு பேட் எப்படி எவ்வளவு பெருசு, ஒரு சின்ன ஸ்டிக்கில் விளையாடணும் ஒரு ஆளுக்கு பேட் எவ்வளவு பெருசு, நாலு பந்து ஒன்னா வச்சு அடிப்பான். ஏன் கில்லி தண்டால் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? பாத்தீங்களா சின்ன வயசுல இங்க என்ன உங்களுக்கு தெரியுமா தெரியல.
போட்டி போட்டி
ஆ கோட்டி பில்லி
கோட்டி புல்லு.
ஒரு சின்ன ஸ்டிக் இருக்கும், சின்ன இன்னொரு ஸ்டிக்கர் ரெண்டு பக்கம் கூத்திக்கிட்டு தட்டி அடிப்போம்.
பூர்சி.
தண்டால வந்து அதில் எண்ணணும், அதில் எத்தினின்னு அங்கேருந்து முட்டி போடுறதோ இது மாதிரி கேம் அது ஒரு ஆளாளுக்கு வேறு மாதிரி இருக்கும். ஆனால் அது அதை அடிப்போம். அதில் வர தட்டி இப்படி தட்டி அப்படி தட்டின்னு வச்சுக்க மூணு முறை எண்ணணும்.
ஆமா.
ஒரே வாட்டி தட்டினா ஒரு கணக்கு, தட்டிட்டு தட்டி தூக்கி அடிச்சா அந்த விளையாட்டு விளையாட்டு பேட்டு கொடுத்தா என்ன பண்ணுவான்? அதனால இந்த இந்த இது ஒரு ரொம்ப விசேஷமா இருந்தது, பயப்பட வேண்டியது இல்லை ஃபார்ட்டி டேஸ் கோர்ஸ்க்கு. ஆனால் இது ஒரு ஒரு பிரச்சனை எனக்கு புரியுது. பணம் வேணும் தானே வாழ்க்கையில், பணம் வேணும். ரெண்டாவது இந்த நேரம் வேணும். நாற்பது நாள் கொடுக்கணும்ல. கல்யாணம் பண்ணியிருப்பீங்க, புள்ள பெற்றிருப்பீங்க, வேலைக்கு போகணும். தம்பி சொன்னான் வேலை வேலை வானா விட்டா கூட பரவாயில்ல, நான் என்ன பண்ணுறேன் போகிறேன். நான் வந்து பேஷண்ட்டெல்லாம் பார்த்துங்கிறேன், எனக்கு லீவ் கிடைக்கல, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு தானே செய்யுது. அது பணம் இல்லைனாலும் என்ன தான் ஆகுது? பொருள் இல்லைன்னா மதிப்பு இல்லை தானே ராஜா. பணம் சம்பாதிக்க கற்றுக்கோங்க, நல்லா சம்பாதிங்க, வசதியாக இருங்க. நான் உங்களுக்கு சொல்கிறதெல்லாம் திறமையாக வருதுன்னு பணம் சம்பாதிக்கிற வழியை பாருங்க. நிறைய வழி இருக்குது. ஒரு ஜாக்கெட்டு மூணாயிரம் ரூபாய்க்கு தைக்கிறவங்களுங்கிறாங்க ஒரு ஜாக்கெட்டை. அப்போ பணம் சம்பாதிக்கிறவங்க யார்? சம்பாதிக்காதவங்க யாரு? மானம் கம்முங்கிறாங்க. புரியுதா? மூணாயிரம் ரூபாய் ஜாக்கெட் விற்கிறதுனா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நீ செஞ்சு தரலாம் தானே. யார்கிட்ட வாங்குவாங்க? பாதி விலைக்கு தேவை. ஒரு ஜாக்கெட்டை ஒரு நாளில் தைக்க முடியும்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒரு நாள் சம்பாதிக்க முடியும் தானே. ஏடிஎம் மிஷின் போய் காவலுக்கு நின்னாவே ஏழாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க குறைஞ்சபட்சம். பத்தாயிரம் ரூபாய்க்கு குறையாம சம்பளம் கொடுத்து யாருமே காத்துங்கிறாங்க. இங்க இங்க தோட்டத்துக்கு வந்தே உங்களுக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் தோட்ட வேலை பார்த்தாரு. இங்க என்னண்ட சம்பாதிக்க முடியாம இருக்குது, வாழ முடியல. பன்னெண்டாயிரம் ரூபாய் சமைச்சா எப்படி முன்னாடி அவ்வளோ ஃபீஸ் கட்ட முடியும்னா, முதல்ல இங்க வா, இங்க வேலைக்கு கற்றுக்கோ, டிராக்டர் ஓட்டு, டிராக்டர் ஓட்ட கற்றுக்கோ, ஏறு விழு, ஏறு வந்தோடனே அவருக்கு இவ்வளோன்னு காசு வெளியே போய் விழு, சம்பாரிச்சுடுவாங்க. நான் டிராக்டர் வாடகை தர எதுக்கு போ, உழைக்க முடியும்னா என்ன செய்யலாம்? நான் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு சம்பளம் வந்துன்னா நான் டிராக்டர் கற்றுக்க மாட்டேன், எனக்கு ஓட்ட தெரியாதுன்றான். டிராக்டர் கொடுத்து ஓட்டுறான்னா என்ன சொல்றான் புரியுதா? எனக்கு தெரியாது சாமின்றாயா. வரும்போது எல்லாத்தையும் தெரிஞ்சு நான் வந்தான் ஒருத்தன். யாருன்னா அம்மா கர்ப்பத்திலிருந்து வரும்போது நான் டிராக்டர் ஓட்டு போகணும் கற்றுன்னு வந்து டிராக்டர் ஓட்டுறாரு. யார் யார் டிராக்டர் ஓட்டுறாங்க? ஆர்வப்பட்டது தான். ஒரு வேலைக்கு போனா என்னடா சின்னக்கா சனிக்கிழமை நின்ற சாமின்ட்டாங்க. பயங்கர பிரில்லியன்ட்டுங்களாங்கிறாங்க. நான் பார்ப்பேன், ஆஹா புரியுதா? ஏன் ஒரு மனுஷன் வசதியா இல்லை? ஏன் ஆயிரம் இருந்தும் வசதிகள் இருந்தும் நோ பீஸ் ஆஃப் மைண்ட். வாய்ப்பா இல்லை சொல்ல. உப்புளி கொத்தனார் வேலை செய்யறாங்க, நாலு பேர் வந்து சித்தாள் வேலை செய்யறாங்க. உப்புளி வந்து குழந்தை எடுத்து தேய்ச்சா வானா நான் சொல்லுவான், கூட வந்து போய் தட்டினா வானா நான் சொல்லுவான். அது அவன் வேலைக்கு பார்த்து நின்னுக்கிறான்.
யார் வேலையா அது? ஏன் வேலைன்னா ஒருத்தவங்க தான் ஏன் கம்பி கட்டி இங்கே பார்பர் டிரைவர் ஆகிட்டான். ஏன் புத்திசாலிப்பா? இப்போ அவனே போய் வலையை விரிச்சு அவனே கட்டு கற்றுக்கினான். நான் வானல் இது எப்போ செய்ய போகிறதுலாம் கிடையாது. ஆனால் ஒரு வேலை கற்றுனா அது ஒரு திறமை தானே, அடிஷ்னல் தானே. இது செய்ய மாட்டேன்றானே, நான் ஏன் செய்யணுன்ட்டு? என் வேலை இதாங்க. நான் பெயிண்ட் அடிக்க வந்தேன், அந்த டப்பாலாம் எடுத்து வைக்கிறதுக்கு வரலன்ட்டு நான் என்ன பண்ண முடியும்? என்ன ஏன் பண்ண முடியும்? நம்ம வாழ்க்கையில் நான் முன்னேறுவேன் சார், எனக்கு வேலை கிடைக்கலன்றான். ஏன்டா வேலை கிடைக்கல? நான் ஒரு பெயிண்டர், எனக்கு வேலை கிடைக்கல. வேலை கிடைக்கலன்னா கொத்தனார் ஆகிட்டு அப்படி தானே. நீ சாமியார் ஆகிட்டு இல்லை, உனக்கு ஈஸியாக பணம் முதல்ல நீ இப்படி தான் பேசணும்னு என்ன சொல்ல, நான் என்ன பண்ண முடியும்? சிவ சிவா மன்னிச்சிருக்கணும்னு என்ன பண்ணினேன் நானே? திமிருக்கு எதனா செய்ய முடியுமா நீ? நான் ஏன் டிராக்டர் கற்றுக்கணும்னு கேட்டால் என்ன பண்ண முடியும் நீ? நான் ஏன் ஏன் டிராக்டர் ஓட்டணும்? நீ கொடுக்குற பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு நான் டிராக்டர் ஓட்டணுமா? ஒரு தூரம் முன்னாடி பின்னாடி ரெண்டு பேர் பேசிட்டாங்க. அந்த பன்னெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு எவ்வளோ வேலை வாங்குறான் பாரு. அட பாவி, உனக்கு என்ன சந்தர்ப்பம் கொடுத்தேன்?
திறமையா வந்து
என்ன சொல்ற?
வயசு.
முதல்ல டிராக்டர் ஓட்டுன்ற பத்தியா? இதுதான் நம்மள என்ன பண்றாரு? அப்படியே அட்டை மாதிரி உறிஞ்சிட்டு தான் அனுப்புவார் நம்மள. நீ தானே ஓடுன, நானா ஓடினேன், போனேன். நம்ம போய் வந்தவங்களெல்லாம் அது பேர் விசாரின்றேன்னா காணாம போனேன், ஏன் திரும்ப வந்துட்டேன்னு கேளுன்றேன். அந்த சந்தர்ப்பம் இங்கே இருக்குது. இந்த பூமியில என்ன இருக்குது? வசதியாக வாழ்றதுக்கு, பொருள் சம்பாதிக்கிறதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது. நீ தான் என்ன பண்ண மாட்டேன்ற, தேட மாட்டேன்ற. உனக்கு என்ன தெரியும்னு ஒரு லிஸ்ட்டு போட்டுக்கோ. இதுல எந்த வேலை செஞ்சால் அதிக சம்பளம் வரும்னு பாரு, அதை செய்யுன்னு கூட சொல்றேன். இதை விட என்ன சொல்லி தரது? நீ உட்கார்ந்து உன்னை கூட என்ன பண்ண, உனக்கு என்னென்ன தெரியும் என்ன பண்ண எழுது. இதுல எது எனக்கு சம்பளம் அதிகம் வரும் அதை செய். இதை விட ஆப்ஷன் தர முடியுமா? வந்தேன் உனக்கு என்ன வாய்க்கு இது சொல்லிட்டு போயிடுவேன், எனக்கு என்ன வந்ததுன்ற. பேப்பர் எடுத்து லிஸ்ட்டு எழுதுறதுக்கு என்ன இருக்குது? எனக்கு தைக்க தெரியும், இல்லை சிரிக்க தெரியும், எனக்கு பேச தெரியும், எனக்கு எழுத தெரியும், எனக்கு பாட தெரியும், எல்லாம் தெரியும். நான் என்ன தெரியுமோ அதெல்லாம் பாரு. இதுல உனக்கு எது சம்பளம் அதிகம் வரும் அதை செய். எப்படி சம்பாதி? இது இது ஒரு சாதாரண உத்தி தானே. இது இதுன்னா யாராலும் செய்ய முடியாதுதா? நான் அப்படிதான். நீங்க அந்த மாதிரி லிஸ்ட் போட்டு தான் குருவாயிட்டீங்கன்னா அது மட்டும் தான் இல்லை என்கிட்ட. நான் வந்து சினிமா எடுக்கிறதுக்கும் பணம் பண்ணுறதுக்கும் தான் நான் படித்தேன். நான் படிச்சதெல்லாம் என்னவோ தெரியல, இங்கே வந்து உட்காந்துருந்தாங்க. நான் கடவுள் தெரியல கண்டுபிடிச்சிட்டேன், இவங்களாம் கஷ்டப்படுறாங்கன்னு. நான் சிவசாமி கிளாஸுக்கு போய்க்கிறேன். நூற்றி முப்பத்தி மூணாவது பேட்ச். நான் ஏழு நாள் இருந்துட்டு அந்த ஆள்கிட்ட போய் என்னோட புக்கை கொடுத்தேன். படிக்காமே படிச்சான். தனியாக ரூமில் போய் பார்த்து பேசிட்டு வந்தேன். எனக்கு இன் பண்ணுறது டைப் பண்ணுறது தான், டை கட்டுறது தான் ஒருத்தர் வாழ்க்கையடா அப்படின்ட்டு காவி ட்ரெஸ் போட்டால் கோமணம் கட்ட உட்காந்துருக்கேன்.
இதெல்லாம் பேசிட்டேன் நான் அந்த ஆள்கிட்ட. ஒரு பட்டன் பென் கொடுப்போம். மலேசியாவில் போய் தேடினேன், கிடைக்கல. அவர் வாழ்க்கையில் கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு. பொண்டாட்டி அதெல்லாம். கடவுளுக்கு துரோகம் பண்ணால் தண்டனை உண்டு. ஒருத்தன் பொல் போய் கொல்லியா போலியா ஒருத்தன் கடவுள் தெரியும்னு சொன்னா கதை வந்து வேற மாதிரி திருத்தி எழுதப்பட்டதுன்னு அர்த்தம். புரியுதா? சொன்னா எங்க அங்கே எங்கே இன்ஃபர்மேஷனை வாங்கி உனக்கு தெரிஞ்ச மாதிரி பேசினேன்னா அதுக்கு மற்ற விஷயம்லாம் பேசினா ஒன்றும் ஆக மாட்டேன். கடவுள் சம்மந்தப்பட்ட விஷயத்த பேசினேன்னா தண்டனை உண்டு. உனக்கு தெரிஞ்சிச்சு சொல்லலாம், தப்பு கிடையாது. கடவுள் இப்படிதான் சூன்யமா இருக்குது அப்ப நீ என்ன பண்ணலாம்? அதர்வைஸ் ஐயா சொல்றாரு கடவுள் சூன்யமா இருக்குன்னு தான் சொல்லணும். இல்லை நான் சொன்னேன்ல முன்னாடி தாயுமானவர் சொன்னாரு, யாரோ கம்பர் சொன்னாரு, நிறைய பேர் சொல்லிக்கிறாங்க, சிவவாக்கியா சொல்லிக்கிறாரு, இல்லை நபி சொல்லிக்கிறாரு கூட சொல்லிக்கலாம். நீ என்ன பண்ண முடியாது? இல்லை எங்க ஐயா சொல்றாரு நானும் ஒத்துக்கினேன் அப்படியே சொல்லலாம், தப்பு கிடையாது. இல்லை சிவவாக்கியா சொன்னார் ஒத்துக்கினேன். அந்த அந்த புத்தி வரணும் உங்களுக்கு கடவுள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல. மற்றதெல்லாம் போலியா சொல்லலாம். சினிமா பார்க்காம சினிமா பார்த்துட்டுன்னு சொல்லலாம், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிறைய பேர் படம் பார்க்காம ரிவ்யூ பார்த்துட்டு படம் பார்த்த மாதிரியே பேசுவோம், பார்த்துருக்கீங்களா? அதை வர அது அவ்வளோ நம்ம பிரச்சனை ஆகிடும். நம்ம இந்த சீன்லாம் பார்க்கல பொழுது நம்ம நம்ம தானே படம் பார்த்தோம், நம்ம படம் பார்த்துருப்போம். படம் பார்க்காதவர் சீன்லாம் சொல்லுவாரு. ஏன்? யாரோ ஒருத்தர் ரிவ்யூ பண்ணிருப்போம், அதெல்லாம் பண்ணிட்டாரு ரொம்ப நல்லா. இந்த மாதிரி ரிவ்யூ பண்ண படத்தெல்லாம் நீங்க கேட்டுக்கிறீங்க, சாமியார் பத்தி பேசுறதெல்லாம். ஆனால் நீங்க என்ன ஆயிட்டீங்க? ஷாக் ஆயிட்டீங்க. இது அது இல்லை, இது அது இல்லை. அந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் மட்டும் வாங்கி பேசுறது இல்லை. நான் இன்ஃபர்மேஷனையும் பேசுறேன், பட் இன்ஃபர்மேஷன் மட்டும் பார்க்குறது என்ஜாய் பண்றேன் நான். அதை உங்களுக்கு சொல்றேன். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.